ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Jayganesh channel subscribers and viewers எல்லாருக்கும் ரொம்ப thanks.
ब्रह्ममुरारिसुरार्चितलिङ्गम्।
जननी जननी जगं நீ அகம் நீ.
திருவொற்றியூரில் ஒரு கிட்டத்தட்ட 25 வருஷமாக மாட வீதியில் இருக்கேன். கோயிலுக்கு முன்னாடி தான் இருக்கேன். வடிவுடையம்மன் கோயில் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில். இது வந்து தியாகராஜ சுவாமி திருக்கோயில்னு பேர். இதில் வந்து வடிவுடையம்மன், வட்டைப்பாறையம்மன்லாம் இருக்காங்க. ரொம்ப வந்து இவங்கெல்லாம் பிரசித்தி பெற்றவங்க.
देवगणार्चितसेवितलिङ्गं भावैर्भक्तिभिरेव च।
பரிபூரணினி ஜகத்காரணினி பரிபூரணினி.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு சூப்பரான Temple vlog பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னா திருவொற்றியூரில் இருக்குது. திருவொற்றியூர் அருள்மிகு தியாகராஜ சுவாமி திருக்கோயில். வடிவுடையம்மன் கோவில்னு சொன்னால் எல்லாருக்குமே ரொம்ப தெரியும். நல்ல பிரசித்தி பெற்ற கோவில். நாங்கள் மெட்ரோ ட்ரெயினில் வந்து மீனம்பாக்கம் ஏர்போர்ட்லேருந்து மெட்ரோ ட்ரெயினில் வந்து திருவொற்றியூர் தேரடி மெட்ரோவில் இறங்கிட்டோம். அங்கேருந்து இறங்கி கீழே இறங்கி நடந்து போனீங்கன்னா வெளியில் மெயின் ரோடு வரும். அந்த ரோட்டில் போயிட்டே இருக்கும்போது லெஃப்டில் திரும்பினீங்கன்னா தேரடி சன்னதி தெருன்னு இருக்குது. அங்கே தான் இருக்குது வடிவுடையம்மன் கோவில். இது வந்து ரொம்ப ஈஸி தான். பிராட்வே, பாரிஸ் எல்லா இடத்துலேருந்தும் அதுக்கு பஸ் இருக்குது, ட்ரெயினும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் திருநின்றவூர், ஆவடி அந்த சைட்லேருந்து வந்தீங்கனாலும் அதுக்கு திருவொற்றியூர் ஸ்டேஷன் இருக்குது. நீங்கள் அந்த மாதிரி வரலாம். திருவொற்றியூரில் தான் பட்டினத்தாரோட ஜீவ சமாதி இருக்குது. இவரை மாதிரி இன்னும் நிறைய சித்தர்களோட ஜீவ சமாதி இங்கே இருக்குது. ரோம மகரிஷி, மௌனகுரு சித்தர், அவங்க எல்லாரோட சமாதி இங்கே இருக்குது. இப்போ நம்ம தேரடி வீதியில் நடந்து போயிட்டுருக்கோம். சன்னதி தெருவில் வழியில் ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே லெஃப்ட் அண்ட் ரைட் ரெண்டு சைட்லேயுமே நிறைய கடை தெருவெலாம் இருக்குது. நம்ம போகும்போது ஏதாவது மாலையெல்லாம் வாங்கிட்டு போகணுன்னா வாங்கிட்டு போகலாம். நிறைய கடைகள்லாம் இருக்குது. வர வழியில் அந்த கோவில் போகிற வழியிலேயே நிறைய கோவில்கள்லாமும் இருக்குது. இது வந்து குருஸ்தலம், வடகுருஸ்தலம்னு பேர். இங்கே பெரிய தட்சிணாமூர்த்தி இருப்பார், நல்ல பிரம்மாண்ட தட்சிணாமூர்த்தி. அதுக்கப்புறம் அதை பார்த்துட்டு நம்ம கோவிலுக்குள்ளே போகலாம். இதுதான் திருவொற்றியூர் ஸ்ரீ தியாகராஜ சுவாமி திருக்கோவில். தியாகராஜர் பேர் வந்து மாணிக்க தியாகராஜர். அம்பாள் பேர் வந்து திரிபுர சுந்தரி அம்பாள் என்கிற வடிவுடையம்மன். இந்த கோவில் வந்து தியாகராஜர் கோவிலுங்கிறத விட வடிவுடையம்மன் கோவில் சொன்னால் தான் எல்லாருக்குமே தெரியும். வடிவுடையம்மன் கோவில்னால் ரொம்ப பிரசித்தி பெற்ற கோவில். அந்த கோவிலை ஒட்டி உள்ள அந்த ஸ்ட்ரீட் வழியாக வந்தோன்னா இங்கே வந்து காஞ்சி சங்கர மடம் இருக்குது. காஞ்சி காமக்கோடி சங்கர மடம். இங்கே வந்து அன்னதானம்லாம் நடக்கும். இந்த கோவில் வந்து 4 மாட வீதிக்கும் நடுவில் இருக்குது. இது வந்து அந்த கோவிலோட தெப்பக்குளம். கோவிலுக்கு வெளியில் இருக்குது, கோபுரத்துக்கு வெளியில் இருக்குது. இதை தவிர கோவிலுக்குள்ளே வேற ஒரு குளம் இருக்குது. இப்போது நம்ம கோவிலுக்குள்ளே போகலாம். மனமெனும் தோணி பற்றி மதியெனும் கோலை ஊன்றி சினமெனும் சரக்கை ஏற்றி செறிகடல் ஓடும்போது மதனெனும் பாறை தாக்கி மறியும்போது அறிய ஒண்ணாது உனையெனும் உணர்வை நல்காய் ஒற்றியூர் உடைய கோவே அப்படின்னு திருநாவுக்கரசர் பாடிய பாடல் இது திருவொற்றியூர் கோவிலை பற்றி. இதே மாதிரி ஞான சம்பந்தர், சுந்தரர் இவங்க எல்லாருமே தேவார பாடல்கள் திருவொற்றியூரை பற்றி பாடியிருக்காங்க. இது வந்து கோவில் உள்ளே நுழைஞ்ச உடனே இடது பக்கத்தில் கொடிமரம் இருக்குது. அது வந்து தியாகராஜ சுவாமிக்கு. இந்த கொடிமரம் ரெண்டாவது இருக்க கொடிமரம் வந்து வடிவுடையம்மனுக்கு. இது வந்து வடிவுடையம்மனோட கொடிமரம். இங்கே மொத்தம் 3 கொடிமரம் இருக்குது. உள்ளே போனீங்கன்னா வட்டப்பாறை அம்மனுக்கு ஒரு தனி கொடிமரம் இருக்கும். இங்கே உள்ளே நுழைஞ்சிட்டு கொடிமரத்தை நம்ம சுற்றிட்டு வந்தோடனே பார்த்தீங்கன்னா இங்கே ஜெகதாம்பிகை சமேத ஜெகநாதர் சுவாமி கோவில் இருக்குது. இது வந்து தனி கோவில் மாதிரி தான் இருக்கும். இதுக்கு தனி விமானம், நந்தி எல்லாமே இருக்குது. நாங்கள் போன அன்னைக்கு பிரதோஷம், அதனால் அன்றைக்கி ரொம்ப கூட்டமாக இருந்தது. எல்லாரும் பிரதோஷ வழிபாடுக்காக எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. கோவில் இந்து சமய அறநிலைத்துறைக்கு கீழே வருது. டைமிங்ஸ் வந்து வெள்ளிக்கிழமையில காலையில் 5லேருந்து இரவு 10 மணி வரைக்கும், மற்ற நாட்களில் பகல் 12 மணி வரைக்கும் தான் இருக்குது. ஈவினிங் 4 o'clock open பண்ணுவாங்க. ராத்திரி 8:30 மணி வரைக்கும் இருக்கும். பௌர்ணமி நாட்களில் காலையில் 6லேருந்து இரவு 9 மணி வரைக்கும் இருக்கும். சகஸ்ரலிங்கம் சன்னதி. ஒரே லிங்கத்தில் சகஸ்ரலிங்கம் இருக்கும். அதுக்கு வந்து விசேஷமாக பிரதோஷ வழிபாடு நடக்கும். இதுக்கான ஏற்பாடெல்லாம் நடந்துகிட்ருக்கு. இங்கே பாருங்கள், சூரிய வெளிச்சத்தோடு அந்த சகஸ்ரலிங்கத்தை நம்ம இப்போ தரிசனம் பண்ணலாம். பிரதோஷத்தும் போது இந்த மாதிரி நிறைய பேப்பர்லாம் கொடுப்பாங்க கோவிலில். அதில் ஓம் நம சிவாயன்னு எழுதலாம். 108 முறை 1008 முறை போட்ட மாதிரி பேப்பர்லாம் இருக்கும். அதை நிறைய பேர் வாங்கி கோவிலில் உட்காந்து எழுதி கொடுத்துட்டு போவாங்க. இது அமிர்தகடேஸ்வரர் சன்னதி. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ஒரு முக்கியமான இடம். இது வந்து எத்தனை கோவிலில் இருக்கும்னு எனக்கு தெரியல. இந்த கோவிலில் இது ஒரு சிறப்பான இடம். இது என்னென்னா நட்சத்திர லிங்கங்கள். இங்கே 27 நட்சத்திரங்களும் சிவபெருமானை வழிபட்டு முக்தி அடைஞ்ச இடம்னு சொல்லப்படுது. இது வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு லிங்கம். மாதம் மாதம் நம்ம பிறந்த நட்சத்திரம் வரும் இல்லையா, அப்போ அந்த சமயத்தில் நம்ம நட்சத்திரம் என்னவோ அந்த லிங்கத்துக்கு அபிஷேகம், ஆராதனை, நெய்வேத்தியம், அன்னதானம், இது நெய் தீபம் ஏற்றுறது, இதெல்லாம் ரொம்ப விசேஷம். அப்படி மாதம் மாதம் பண்ண முடியலனாலும் வருடத்துக்கு ஒரு முறை நம்மளோட நட்சத்திரம் வரும் இல்லையா, நம்ம பிறந்த நட்சத்திரம், அப்போது வந்து நம்மளோட நட்சத்திரத்துக்கான லிங்கத்துக்கு இந்த மாதிரி அபிஷேகம் ஆராதனை பண்ணி நெய் தீபம் ஏற்றி நெய்வேத்தியம் அன்னதானம்லாம் பண்ணுறது நம்ம வாழ்க்கையை இன்னும் முன்னேற்ற பாதையில் எடுத்துகிட்டு போகும். நல்ல விசேஷமான பலனும் கிடைக்கும். சப்போஸ் இந்த மாதிரி எங்கள் கோவில்கிட்டலாம் அந்த மாதிரி இல்லைன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சாதாரணமாக கோவிலுக்கு போய் சிவபெருமானுக்கோ இல்லை அம்பாளுக்கோ இந்த மாதிரி நெய் தீபம் ஏற்றிட்டு வரலாம். அதுவே ரொம்ப விசேஷம்தான். இப்போது 27 லிங்கமும் இங்கே இருக்குது. ஒவ்வொரு 27 நட்சத்திரத்துக்கான லிங்கமும் இங்கே தனித்தனியாகவும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான சைஸ்லேயும் இருக்குது.
அந்த நட்சத்திரத்துக்கான மரங்கள், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு சிறப்பு வாய்ந்த மரம் இருக்குது. இப்போ வந்து பூர நட்சத்திரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பூரத்துக்கு வந்து பலாசு மரம், பலா மரம் இருக்கு இல்லையா, அதுதான். அதே மாதிரி அனுஷ நட்சத்திரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அனுஷத்துக்கு மகிழ மரம். அதே மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு மரம் இருக்குது. நம்ம நட்சத்திரத்துக்கு ஏற்ற மரத்தை நம்ம வந்து வீட்லேயும் வச்சு வளர்க்கலாம். அதுக்கு ரெகுலராக தண்ணி ஊற்றி அதுக்கு ஒரு விளக்கேற்றி அதை நம்ம நல்லா பராமரிக்கும் போது அது எப்படி வளருதோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கையிலையும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இங்கே வந்து அந்த மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு மரம் வச்சுருக்காங்க. இது வந்து லைனாக நம்ம 27 நட்சத்திரத்தையும் இப்போ பார்த்துட்டு வரோம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் டெய்லியும் அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணி எல்லாமே நடந்துகிட்ருக்கு கோவிலில். இங்கே வந்து வளர்காளி அம்மன் பேர். ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். இது வளர்ந்துட்டே வரதா நம்பப்படுது. இப்போ இந்த கோவிலை பற்றி என்னுடைய நாத்தனார் திருவொற்றியூரில் தான் ரொம்ப வருஷமாக இருக்காங்க. அவங்க இந்த கோவிலை பற்றி சொல்கிறத இப்போ கேட்கலாம்.
இறைவனோட பேர் வந்து ஆதிபுரீஸ்வரர் பேர். ஆதினா முதல் அர்த்தம். அதனால் இங்கே வந்து ஆதிபுரீஸ்வரர் வந்து அருள் கொடுக்குறாரு. ஒற்றீஸ்வரர் தனி சன்னதி இருக்குது. ஆதிபுரீஸ்வரர் வந்து கார்த்திகை மாதம் பௌர்ணமி அன்னைக்கு கவசம் திறப்பாங்க. இது வந்து தான் தோன்றி ஈஸ்வரர். அது வந்து கவசம் போட்டு மூடியிருப்பாங்க. இது வந்து கார்த்திகை மாதம் பௌர்ணமி அப்போ கவசம் திறப்பாங்க. பக்தர்கள் ஏராளம் பேர் வந்து இங்கே வந்து தரிசனம் பண்ணுவாங்க. தைலாபிஷேகம் நடைபெறும் 3 நாட்கள், கார்த்திகை 3 நாட்கள் பௌர்ணமி அப்போ அந்த வந்து தைலத்தை வந்து பக்தர்களுக்கு எல்லாருக்கும் கொடுப்பாங்க. அந்த தைலத்தை நம்ம இட்டுக்கிட்டா வந்து நம்ம நினச்சது நிறைவேறும், நல்லதெல்லாம் நடக்கும். அப்புறம் வட்டப்பாறையம் சன்னதிக்கு வந்து தனி வந்து சன்னதி இருக்குது. வட்டப்பாறை அம்மனுக்கும் வடிவுடையனுக்கும் கீழே வந்து ஸ்ரீ சக்கரம் பதிச்சிருக்காங்க. ஆதிசங்கரர் வந்து வட்டப்பாறை அம்மனோட உபரகத்தை அடக்கி அங்கே வந்து ஸ்ரீ சக்கரத்தை பதிய வச்சனால அதை வந்து ரொம்ப மிகவும் சக்தி வாய்ந்தது. இப்போ இந்த நாள் வந்து இந்த வட்டப்பாறை அம்மனுக்கு வந்து வசந்த உற்சவம் நடக்குது. இப்போ நம்ம அதுக்கு தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். கொடியேற்றி நம்ம 4 மாட வீதியிலையும் வட்டப்பாறை வந்து வீதி வலம் வருவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒற்றீஸ்வரர் சன்னதி மிக பிரசித்தமானது. இங்கே நட்சத்திரங்களுக்கு வந்து தனி சன்னதி இருக்குது. 27 நட்சத்திரங்களுக்கும் தனி சன்னதி இருக்குது. எல்லாரும் வந்து பக்தர்கள் வந்து எல்லாரும் வந்து இங்கே வழிபடுவாங்க. இங்கே இந்த எல்லா கோயிலை விட இங்கே நட்சத்திரங்களுக்கு தனி சன்னதி உள்ள கோயில் வந்து இந்த வடிவுடையம்மன் கோயில் தான். அதனால் வந்து வடிவுடையம்மன் கீழே ஸ்ரீ சக்கரம் பதிச்சு சக்தி வாய்ந்தது. அங்கேயும் ஏராள பக்தர்கள் வந்து கலந்துப்பாங்க.
இந்த Thiruvottiyur வடிவுடையம்மன் கோவிலில் ஒரு சிறப்புகள் இல்லை, பல சிறப்புகள் இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது தியாகராஜர் சன்னதி. நம்ம இங்கேருந்து ஃபுல் வியூ பார்க்குறோம். இது வந்து நம்ம நட்சத்திர லிங்கம் பார்த்தோம் இல்லையா, அங்கேருந்து வெளில வரோம். வெளில வந்து இப்போ தியாகராஜர் சன்னதிக்குள்ளே போகிறோம். அன்றைக்கி பிரதோஷங்கிறதுனால ஃபுல்லாக கூட்டம் தான். இது வந்து ரொம்ப விசேஷமான சிவஸ்தலம் இல்லையா, தொண்டை நாட்டில் வந்து ரொம்ப விசேஷமான சிவஸ்தலம் இது. இது வந்து ஆதிபுரீஸ்வரருங்கிறது வந்து ஆதியில் தோன்றியதுனால தான் இது வந்து பூலோக கைலாயம் சொல்கிறாங்க. இது வந்து தியாகராஜர் திரிபுர சுந்தரி அம்பாள்.
சுந்தரமூர்த்தி நாயனார் திருவொற்றியூர் தியாகராஜரும் திருவாரூரில் இருக்க தியாகராஜரும் ஒரே மாதிரி இருக்கிறதாகவும் அவரோட நடனமும் இவரோட நடனமும் ஒரே மாதிரி இருக்கிறதாகவும் சொல்கிறாரு. அதனால் திருவாரூர்லேருந்து அவர் அடிக்கடி திருவொற்றியூர் வந்து இந்த தியாகரையும் தரிசனம் பண்ணுவார். இது வந்து நம்ம பிரதோஷ பூஜையை பார்த்துட்ருக்கோம் இப்போது. அது முடிச்சுட்டு நம்ம உள்ளே வந்தோன்னா இது வந்து அருணகிரிநாதர் சிலை. இது வந்து முருகரோட சன்னதி. முருகரோட சன்னதி பக்கத்தில் அருணகிரிநாதர் சிலையை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. சுந்தரமூர்த்தி நாயன்மாருக்கும் இங்கே இருக்க தியாகராஜருக்கும் இந்த கோவிலுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குது. அது என்னன்னு நான் இப்போ சொல்லிகிட்டே வரேன். இப்போ வந்து நம்ம எங்கே இருக்கோம்னா படம்பக்கநாதர் சன்னதியில் இருக்கோம். அதாவது ஆதிபுரீஸ்வரர். இங்கே பிரதோஷ வழிபாடுனால அபிஷேகம்லாம் நடந்து இங்கே கீழெல்லாம் பாலாக இருக்குது. இது வந்து விநாயகர் சன்னதி. இவர் தான் வந்து நடராஜர். இதை சுற்றி அந்த படம்பக்கநாதர் சன்னதியை சுற்றி இருக்க சன்னதிகள் இதெல்லாம். கோவில் வந்து ரொம்ப பழமை வாய்ந்த கோவில். அந்த பழமை மாறாமல் இன்னும் இந்த கோவிலை மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. ஆதிபுரீஸ்வரர் வந்து சுயம்புவா தோன்றிய லிங்கம். அதாவது புற்றிடம் கொண்டார், படம்பக்கநாதர், ஆதிபுரீஸ்வரர் இதெல்லாம் இவரோட பேர். இவருக்கு வந்து அபிஷேகம் கிடையாது. ஏன்னா வந்து இவர் புற்றா உருவானதுனால இவருக்கு அபிஷேகம் பண்ணுறதில்ல. ஆனால் இவருடைய ஆவுடைக்கு மட்டும் அபிஷேகம் நடக்கும். ஆதிபுரீஸ்வரர் தீண்டா திருமேனியாக இருப்பதனால இவருக்கு அபிஷேகம் பண்ணுறதில்ல. ஒவ்வொரு வருடமும் வர கார்த்திகை பௌர்ணமி போது இவருடைய கவசத்தை திறந்து 3 நாட்கள் வந்து கவசம் இல்லாமல் இவரை தரிசனம் பண்ணலாம். அவரோட சுயம்பு உருவத்தை நம்ம முழுசாக பார்க்க முடியும். அந்த 3 நாட்களுமே இவருக்கு ஜவ்வாது, புனுகு, சாம்பிராணி தைலம் இதெல்லாம் சாத்தி வழிபடுவாங்க. அந்த சாந்தையும் நமக்கு கொடுப்பாங்க. இந்த 3 நாட்கள் தவிர மற்ற நாட்கள்லாம் ஆதிபுரீஸ்வரர் கவசத்தோடு தான் இருப்பார். இந்த ஊரில் இன்னொரு சிறப்பு என்னென்னா கலிய நாயனார். கலிய நாயனார் இந்த ஊரில் தான் அவதரித்தார். அவர் ஒரு சிறந்த சிவபக்தர். சிவன் எப்போவுமே தன்னோட பக்தரை திருவிளையாடல் பண்ணி தான் ஆட்கொள்வார். கலிய நாயனார் வந்து பெரும் செல்வந்தர். அவர் வந்து தினமுமே வந்து சுவாமிக்கு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு வழிபாடெலாம் பண்ணிட்டு தான் சாப்பிடுவார். அன்றைக்கும் ரெகுலராக அப்படியே தான் பண்ணிகிட்ருப்பார். ஒரு நாள் கூட தவறுனதில்லை. அவரை சோதிக்கிறதுக்காக சிவபெருமான் வந்து அவரோட வியாபாரத்தில் நஷ்டத்தை ஏற்படுத்தி அவருக்கு வந்து விளக்குக்கு எண்ணெய் வாங்கக்கூட காசு இல்லாமல் பண்ணிட்டாரு. அப்படி இருந்தால் அவர் என்ன செய்கிறாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் கலிய நாயனாருக்கு அன்றைக்கி விளக்கு ஏற்றியே ஆகணும். அவரால் ஏற்ற முடியல. உடனே அவர் என்ன பண்ணார்னா தன்னோட கழுத்தை அறுத்துக்கிட்டு அதில் வர அந்த ரத்தத்தை வச்சு நம்ம விளக்கு ஏற்றுவோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி கழுத்தை அறுத்துக்க போனார். அப்போ வந்து சிவபெருமான் வந்து அவர் முன்னாடி தோன்றி அவரை தடுத்து ஆட்கொண்டார்னு ஒரு வரலாறு இருக்குது. இது வந்து மகாவிஷ்ணு விக்கிரகம். இது வந்து ஆப்போசிட் சைடில் நிறைய லிங்கங்கள்லாம் இருக்குது. சுற்றி அந்த ஆதிபுரீஸ்வரரை சுற்றி வரும்போது நிறைய லிங்கங்கள்லாம் இருக்குது. இந்த கோவிலில் மொத்தம் 108 லிங்கங்கள் இருக்கிறதா சொல்லப்படுது. அடுத்த இன்னொரு சிறப்பு என்னென்னா இந்த கோவிலில் வட்டப்பாறை அம்மன். வட்டப்பாறை அம்மன்கிறது ஒரு காளி வடிவம். காளி வடிவங்கிறதுனால இங்கே வந்து நிறைய பலியெல்லாம் கொடுத்துட்ருந்தாங்க.
இது தெரிஞ்சு ஆதிசங்கரர் இதை தெரிஞ்சு வந்து வட்டப்பாறை அம்மனை சாந்தப்படுத்துறதுக்காக ஸ்ரீ சக்கரத்தை இந்த மாதிரி வட்டப்பாறையாக ஒன்று இருக்கு இல்லையா, அதில் வச்சு பதிச்சதாக சொல்லப்படுது. அதுலேருந்து அம்பாள் சாந்தமானதாக நம்பப்படுது. வட்டப்பாறை அம்மன்ட்ட வேண்டுதல் வச்சா அது கண்டிப்பாக பலிக்கும். அந்த வட்டப்பாறை அம்மன் கிணறு இருக்கு இல்லையா, அது மேலே குங்குமம் கொட்டி நிறைய பேர் வேண்டுதல் வைப்பாங்க. அது வந்து கண்டிப்பாக பலிக்கும்னு நம்பிக்கை இருக்குது. இது வந்து துர்க்கை அம்மன், விஷ்ணு துர்கை சங்கு சக்கரத்தோட காட்சி அளிக்கிறாங்க. வட்டப்பாறை அம்மனுக்கு இப்போ உற்சவம் நடந்துகிட்ருக்கு. வசந்த உற்சவம் போயிட்டுருக்கிறதுனால 4 மாட வீதியிலையும் வீதி உலா வருவாங்க. ரொம்ப சிறப்பாக திருவிழாக்கள்லாம் இந்த ஊரில் கொண்டாடப்படுது. அடுத்தது நம்ம வந்திருக்கிறது கௌலீஸ்வரர் சன்னதி. இங்கே வந்து சிவன் லிங்கமாக இல்லாமல் உருவமாக இருக்கார், பெரிய சிலையாக இருக்கார், பிரம்மாண்ட சிலையாக கௌலீஸ்வரர் இருக்கார். உள்ளே வந்து ஆதிசங்கரர் சிலை இருக்குது. இது வந்து கோசாலை. நம்ம ஏற்கனவே போன பாடி கோவில்லையே சொல்லியிருப்போம். ஒவ்வொரு கோவில்லையும் நம்ம வந்து அங்கே இருக்க விலங்குகளுக்கு பறவைகளுக்கெல்லாம் உணவு கொடுக்கும்போது நம்ம கர்மா குறையும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோசாலையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து அகத்திக்கீரை, வாழைப்பழம், அருகம்புல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. வெளியில் கோவிலுக்கு வெளியிலேயே விற்கிறாங்க. அப்படி சப்போஸ் வாங்கிட்டு வரல, முடியல, தெரியல அப்படின்னா இங்கே உள்ளேயே கோசாலைக்குள்ளேயே அந்த தவிடு புண்ணாக்கெலாம் வச்சுருக்காங்க. அங்கே இருக்கவருக்கு ஒரு 5 ரூபா 10 ரூபா அந்த மாதிரி கொடுத்தோன்னா அவர் எடுத்து கொடுத்துருவாரு. அதை நம்ம மாடுகளுக்கு தீவனமாக கொடுக்கலாம். இது வந்து ஆகாசலிங்கம். இந்த ஆகாசலிங்கம் வந்து வளர்ந்துட்டே வரதா ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் அதுக்கு வந்து மேலே வந்து ரூஃப் போடலை, ரூஃப் போடாமல் வச்சுருக்காங்க. அதனால் அது வளர்ந்துட்டே வருது அப்படிங்கிறதுக்காக. இது வந்து ஆகாசலிங்கத்தை சுற்றி பிரதட்சணம் பண்ணுற வழி. இதை சுற்றி ஆகாசலிங்கத்து பக்கத்தில் பார்த்திங்கன்னா சரக்கொன்றை மரம் வச்சுருக்காங்க. சிவனுக்கு ரொம்ப விசேஷம் சரக்கொன்றை. அடுத்தது இங்கே சுற்றி வரும்போது இங்கே நிறைய சேவல் கோழி அதெல்லாம் இருக்குது. இது வந்து ஜம்புலிங்கேஸ்வரர் சன்னதி. இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா எல்லா கோவிலோட சுவாமியும் இருக்கும். மீனாட்சி, மதுரை மீனாட்சி, திருவண்ணாமலை அண்ணாமலையார் சன்னதி, காலத்தீஸ்வரர் சன்னதி, ஜம்புலிங்கேஸ்வரர். இது வந்து தலவிருட்சம் அத்தி மரம். அதே மாதிரி இங்கே மழை மரமும் சிறப்பு வாய்ந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அமிர்தகடேஸ்வரர். இது வந்து வன்னி மரம், பெரிய வன்னி மரம் இங்கே இருக்குது. மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலுக்கு பின்னாடி இந்த வன்னி மரம் இருக்குது. இதை வந்து வட்டப்பாறை அம்மனுக்காக இப்படி பந்தல் போட்டிருக்காங்க, இப்போ உற்சவம் நடக்கிறதுக்காக. திருவொற்றீஸ்வரர் சன்னதி. இந்த திருவொற்றியூர் பெயர் காரணத்துக்கான திருவொற்றீஸ்வரர் சன்னதி இதுதான். இதுக்குள்ளே போனீங்கன்னா திருவொற்றீஸ்வரரை தரிசனம் பண்ணலாம். திருவொற்றியூர் எப்படி பெயர் காரணம் வந்ததுன்னா, பிரளய காலத்துக்கு அப்புறம் பிரம்மா வந்து சிவபெருமான் கிட்ட போய் புது உலகத்தை படைக்கிறதுக்காக சிவபெருமான் கிட்ட சொல்லும்போது பிரளயம் முடிஞ்சும் அங்கே தண்ணி இருந்ததுனால சிவபெருமான் தன்னுடைய நெற்றிக்கண்ணோட அந்த நெருப்பு சூட்டால் வெப்பத்தால் இந்த தண்ணீரை இங்கே ஒற்றி ஒற்றி எடுத்த இடம்தான் திருவொற்றியூர் அப்படின்ற பேர் காரணத்தோடு விளங்குது. அதனால தான் இது வந்து பூலோக கைலாயம், ஆதியிலேயே தோன்றிய முதன் சிவன் கோயில் அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து பர்வதவர்தினி தாயார் சன்னதி, ராமேஸ்வரம் பர்வதவர்தினி தாயார் சன்னதி. இதுவர் வந்து ஸ்ரீ பாலசுப்ரமணியர் வள்ளி தேவானியோட பெரிய சிலையாக காட்சியளிக்கிறாரு. இது வந்து வில்வ விருட்சம். இங்கே வந்து நந்தவனேஸ்வரர் சன்னதின்னு ஒன்று இருக்குது. இது புதுசாக உருவாக்கியிருக்காங்க. இங்கே ஃபுல்லாக சுற்றி நந்தவனம் இருக்கும். இது வந்து வட்டப்பாறை அம்மனோட கொடிமரம். இப்போ உற்சவம் நடக்கிறதுனால அங்கே கொடி ஏறி இருக்குது. அதனால் அதையும் பார்த்துட்டு வரும்போது கால பைரவருக்கு இங்கே தனி சன்னதி இருக்குது. தனி கோவில் மாதிரியே இருக்கும். அன்றைக்கி சண்டேங்கிறதுனால கால பைரவர் அந்த ராகு காலத்தில் ரொம்ப விசேஷம். பிரதோஷ வேலை வேறு. அதனால் பைரவருக்கு நிறைய பேர் விளக்கெல்லாம் ஏற்றி வழிபாடு பண்ணிகிட்ருந்தாங்க. இங்கே வேப்ப மரமும் அரச மரமும் ஒன்றா இருக்குது. இந்த வேப்ப மரம் அரச மரத்துக்கு கீழே நிறைய நாகர்கள்லாம் பதிச்சிருக்காங்க, நாகர் சிலையெல்லாம். வேப்ப மரமும் அரச மரமும் சேர்ந்து இருக்கும்போது அது வந்து சோம பிரதட்சணம் பண்ணுறது விசேஷம். திங்கக்கிழமையில் சோமவார அமாவாசை வரும்போது காலையில் 6 மணிக்கு இந்த வேப்ப மரத்தையும் அரச மரத்தையும் நம்ம சுற்றினோன்னா நம்ம உடம்புக்கு அவ்வளோ ஆக்சிஜன் கிடைக்கும். அதே மாதிரி குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நிறைய நன்மைகள் உண்டாகும். அதனால் அது வந்து கோவிலோட குளம். இதுதான் மகிழ மரம். இந்த மகிழ மரம் இந்த கோவிலில் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது, ரொம்ப விசேஷமானது. இங்கே தான் வருஷம் வருஷம் மாசி மாதம் பிரம்மோற்சவம் நடக்கும். இங்கே வந்து மகிழடி சேவைன்னு இன்றளவு நடந்துகிட்ருக்கு. ஏகபாத மூர்த்தி, ஒரே பாதத்தில் பிரம்மா விஷ்ணு சிவன் இருப்பார். அதில் இது வந்து மகிழ மரத்து அடி கீழே திருவொற்றீஸ்வரர் பாதத்துக்கு தனி சன்னதி இருக்குது. இந்த மகிழ மரத்தில் போய் மேலே ஏறி பார்க்கலாம், படிக்கட்டு இருக்குது. அங்கே ஒரு சிவலிங்கம் பதிச்சிருப்பாங்க. இந்த மகிழ மரத்தடி கீழே தான் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கும் சங்கிலி நாச்சியாருக்கும் திருமணம் நடந்தது. அதற்கு வந்து சாட்சியாக சிவபெருமான் மகிழ மரத்தடியில் இருந்ததாக சொல்லப்படுது. இதுதான் திருவொற்றீஸ்வரர் பாத தரிசனம். இதையும் நம்ம பார்த்தாச்சு. இதுக்கு வந்து இது வந்து வசந்த மண்டபம். இங்கே தான் சுவாமிக்கு திருக்கல்யாணம்லாம் நடக்கும். மாசி மாதம் பிரம்மோற்சவம் போது திருக்கல்யாணம் நடக்கும். நவகிரக சன்னதி, சனீஸ்வர பகவானுக்கு தனி சன்னதி இருக்குது. இதுதான் சுந்தரமூர்த்தி நாயன்மாரோட மண்டபம். இங்கே தான் அவர் சங்கிலி நாச்சியாரோட இருக்கார். இங்கே வந்து சுந்தரமூர்த்தி நாயனார் திருவொற்றியூர் வந்து அவருக்கு ஏற்கனவே திருவாரூரில் பரவை நாச்சியாரோட திருமணம் ஆயிருக்கு. அவர் திருவொற்றியூருக்கு வரும்போது இங்கே சங்கிலி நாச்சியாருங்கிற ஒரு பெண்ணை பார்த்து, ஒரு மாலை தொடுக்கிற பெண் அவங்கள பார்த்து அவங்கள பிடிச்சி போனதுனால அவங்கள கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டு சிவபெருமான் கிட்ட போய் சொல்கிறாரு. சிவபெருமானும் சுந்தரமூர்த்தி நாயனாரும் ரொம்ப நண்பர்கள். சிவபெருமானும் சரி நான் வந்து சங்கிலி நாச்சியார்கிட்ட போய் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சங்கிலி நாச்சியாரோட கனவுல போய் இந்த மாதிரி சுந்தரன் வந்து உன்னை விரும்புகிறான், கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றான்னு சொன்ன உடனே அவர் வந்து சங்கிலி நாச்சியார் சொல்கிறாங்க, அவங்களுக்கு ஏற்கனவே ஒரு திருமணம் ஆயிருக்கு பரவை நாச்சியாரோட, என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்னை விட்டுட்டு அங்கே போயிடுவார், அவர் வந்து கல்யாணம் பண்ணிவிட்டு என் கூடயே இருக்கிறதா சொல்லி சத்தியம் பண்ணட்டும், நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சிவபெருமானும் சரின்னு சொல்லிட்டு அதை போய் சுந்தரர்கிட்ட சொல்கிறாரு. நீ சத்தியம் பண்ணி கொடுத்தா அவங்க கூடயே நீ திருவொற்றியூர்லேயே இருந்தால் அவங்க உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறாங்களாம் அப்படின்னு சொன்ன உடனே சுந்தரரால் திருவாரூர் போகாமல் இருக்க முடியாது. ஏன்னா அங்கே பரவை நாச்சியார் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் திருவாரூர் தியாகராஜர் மேலே அவருக்கு வந்து மிகுந்த காதல் உண்டு. அதனால் அவரை பார்க்காம இருக்க முடியாது. அதனால் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சு சிவபெருமான் கிட்ட நான் வந்து ஒரு சத்தியம் பண்ணுறேன், ஆனால் நான் சத்தியம் பண்ணுற இடத்துல நீ இருக்கக்கூடாது, நீ வந்து நான் அந்த சத்தியம் பண்ணுற சமயத்தில் நீ மறைஞ்சி மகிழ மரத்தடியில் போய் இருந்துரு, நீ இருக்கிற இடத்துல சத்தியம் பண்ணாதான் நான் அதை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னபோது சரின்னு சொல்லிட்டு சிவபெருமான் வந்து நண்பராச்சே சுந்தரர், அதனால் சரின்னு ஒத்துக்கிறாரு. அவர்கிட்ட ஓகே சொல்லிட்டு சங்கிலி நாச்சியார்கிட்ட போய் சுந்தரர் சொன்னதை சொன்ன உடனே சங்கிலி நாச்சியார் வந்து சரி அப்போ நீங்கள் மகிழ மரத்தடிக்கே வந்துருங்க, நம்ம கல்யாணத்தை அங்கேயே வச்சுக்கலான்னு சொன்ன உடனே சரின்னு சொல்லிடுறாரு. ஆனால் இந்த விஷயத்த சுந்தரர்கிட்ட அவர் சொல்லலை. மறுநாள் காலையில் கல்யாணத்தப்போ தான் இந்த விஷயம் சுந்தரருக்கு தெரிய வருது. அதுக்கப்புறம் ஒன்றும் மாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டு அவரும் மகிழ மரத்தடியில் சத்தியம் வாங்கி கல்யாணம் பண்ணிக்கிறாரு. சத்தியம் பண்ணி ஒவ்வொரு வருஷமும் இந்த வைபவம் உற்சவத்தில் நடைபெற்று வருது மகிழடி சேவைன்னு. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது இந்த கோவிலோட அம்பாள் திரிபுர சுந்தரி அம்பாள், வடிவுடை அம்மன். வடிவுடையினாலே அழகுடையவள்னு பொருள். இவளை வந்து பார்த்துட்டு இருந்தால் பார்த்துட்டே இருக்கலாம். நம்ம என்ன வரம் கேட்குறோமோ அதே மறந்து போயிடும். அம்மனை பார்த்துட்டே இருந்தால் போதும்னு தோணும். காண கண்கோடி வேண்டும், அந்த அளவுக்கு அழகுடையவள். வடிவுடை அம்மன் வந்து வேண்டின வரங்களை உடனே கொடுப்பா. அது வந்து ரொம்ப ஞான சக்தி உடைய கோயில். இந்த கோவிலுக்கு வந்தாலே மனசு ரொம்ப அமைதியாயிடும். ஞானத்துக்கு அதிபதி, இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி மூணுத்துக்குமே தொடர்புடைய கோவில். இச்சாசக்தியான திருவுடையம்மனும், கிரியாசக்தியான கொடியுடைய அம்மன், ஞானசக்தியான வடிவுடைய அம்மனையும் மூணு அம்மனையும் ஒரே நாளில் தரிசனம் பண்ணும்போது நம்ம வேண்டின வரம் உடனே கிடைக்குங்கிறது நம்பிக்கை. வந்து காலையில் திருமுல்லை வாயிலில் இருக்க கொடியிடை அம்மனையும், மத்தியானம் திருவொற்றியூரில் இருக்க வடிவுடை அம்மனையும், மாலையில் மீஞ்சூரில் மேலூரில் இருக்க திருவுடை அம்மனையும் பௌர்ணமியில் தரிசனம் பண்ணும்போது நம்ம பிரார்த்தனைகள்லாம் நிறைவேறும். இங்கே துலாபாரம் வச்சுருக்காங்க. நமக்கு எதாவது வேண்டுதல் இருந்தால் அந்த துலாபாரத்தில் கொடுத்துக்கலாம். அடுத்தது இந்த கோவிலில் எல்லாத்துக்குமே வந்து சிறப்பு வழிபாடு இருக்குது. நம்ம வந்து பட்டு சேலை சாத்தி வழிபடுறது, நூல் புடவை சாத்தி வழிபடுறது, புஷ்ப அங்கி சாத்துறது, தேர் இழுக்கிறது, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து இங்கே கட்டணம் இருக்குது. இப்போ நம்ம ரெகுலராக சுவாமியை சாதாரணமாக பார்க்க போனோம்னாலும் இங்கே ஒரு 15 ரூபா கொடுத்தா ஒரு குங்குமம் பேக்கெட் கொடுப்பாங்க. அந்த குங்குமத்தை வாங்கி வடிவுடை அம்மன் சன்னதியில் கொடுத்தோன்னா அந்த குங்குமத்தை அர்ச்சனை பண்ணி அர்ச்சனை பண்ண குங்குமத்தை நமக்கு அந்த பேக்கெட்டில் போட்டு கொடுப்பாங்க. அதே மாதிரி சுவாமியை சிறப்பு தரிசனம் பார்க்குறதுக்கு 100 ரூபாவோ 200 ரூபாயோ கட்டணம் இருக்குது. அதை கட்டி நம்ம போனோம்னா சுவாமி கருவறைக்குள்ளேயே போய் நம்ம பக்கத்துலேயே இருந்து அம்பாளை தரிசனம் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பொது தரிசனமாகவும் பார்க்கலாம். அதுவும் நல்லா தரிசனம் கிடைக்கும் நமக்கு. வடிவுடை அம்மனை நம்பூதிரிகள் மட்டுமே தொட்டு அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணணும்னு சொல்லிட்டு ஆதிசங்கர் அவர்களால் நியமிக்கப்பட்டிருக்கு. அதனால் இன்றளவும் அதை ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. இப்போவும் வடிவுடை அம்மன் சன்னதியில் மட்டும் நம்பூதிரிகள் மட்டும்தான் பூஜை பண்ணிட்டு வராங்க. வள்ளலார்னு சொல்லப்படுற ராமலிங்க அடிகளார் சின்ன வயசுலேருந்தே வடிவுடை அம்மன் மேலே ரொம்ப பக்தி கொண்டவராக இருந்தார். அவர் வந்து டெய்லியுமே நடந்தே வந்து அம்பாளை தரிசனம் பண்ணிவிட்டு பாட்டெல்லாம் பாடி ரொம்ப நேரம் கோவிலே இருந்துட்டு தான் போவாராம். ஒரு நாள் ரொம்ப வீட்டுக்கு போக லேட்டானதுனால வீட்டில் அவங்க அண்ணனும் அண்ணியும் கதவை தாப்பால் போட்டு தூங்கிட்டாங்க. அவங்க அண்ணி தான் அவருக்கு இரவு சாப்பாடெல்லாம் கொடுப்பாங்க.
அந்த மாதிரி தூங்கிட்ட உடனே இவர் வந்து அண்ணியை தொந்தரவு பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு அப்படியே பசியோடு படுத்து தூங்கிட்டார். தான் குழந்தை பசியோடு தூங்குறத எந்த தாயும் பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க இல்லையா? அதனால தான் வடிவுடை அம்மனே ராமலிங்க அடிகளாரோட அண்ணி ரூபத்தில் வந்து அவருக்கு உணவு பரிமாறிட்டு சென்றாங்க அப்படின்னு வரலாறு இருக்குது. ராமலிங்க அடிகளார் மறுநாள் அவங்க அண்ணிக்கிட்ட கேட்டப்போ, நான் வந்து போடலையே சாப்பாடு, நான் தூங்கிட்டேன்னு சொன்னப்புறம் தான் வள்ளலாருக்கு உண்மை தெரிஞ்சு வந்தது வடிவுடையம்மன் சொல்லிட்டு. இவர் அம்பாள் மேலே வடிவுடை மாணிக்க மாலைன்னு பாடல் பாடியிருக்காரு. இங்கே மாசி மாதம் வர பிரம்மோற்சவம் ரொம்ப விசேஷம். எல்லா இடத்துலேருந்தும் மக்கள் வந்து இந்த உற்சவத்தில் கலந்துப்பாங்க. சுவாமி திருக்கல்யாணம், மகிழடி சேவை, தியாகராஜர் நடனம், ஆருத்ரா தரிசனம், ஆடிப்பூரம் அம்மன் வளைகாப்பு, 63 நாயன்மார்கள் வீதி புறப்பாடு, ஆதிபுரீஸ்வரர் வந்து கவசம் திறப்பு, இது எல்லாமே இங்கே விசேஷமாக கொண்டாடப்படுது. பெரிய விஐபிஸ் விவிஐபிஸ்லாம் வந்து இங்கே வந்து சுவாமி தரிசனம் பண்ணிவிட்டு நிறைய பலன் பெற்றிருக்காங்க. நீங்களும் வாங்க, உங்களால் எப்போ முடியுதோ வந்து அம்பாளை வேண்டிய வரங்களை பெற்று அம்பாள் கண்டிப்பாக எல்லாருக்கும் எல்லா வரமும் கொடுப்பா. எல்லாரும் நல்லா இருக்க அருள் புரிவா. கோவிலுக்கு வந்தாலே மன நிம்மதியும் ஞானமும் நல்ல தெளிவும் பிறக்கும். இங்கே வந்து எல்லாரும் எல்லா ஐஸ்வர்யமும் பெறணும்னு நான் சுவாமிகிட்ட வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வேறு ஒரு சூப்பர் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.